இப்போ பொண்டாட்டி தாசன்னு சில பேர சொல்றாங்க இல்லையா? அது எத வச்சு சொல்றாங்க? என்ன அமைப்பு? அத பத்தி இந்த டாபிக்ல பார்க்கலாம். ஒரு ஆணுடைய ஜாதகத்துல குருவுக்கு பின்னாடி சுக்கிரன் இருந்தா, மனைவி வந்து இந்த ஜாதகர ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாரு. அதாவது அவங்க வார்த்தைக்கு கட்டுப்படுவாரு. இதே இது அந்த ஆணுடைய ஜாதகத்துல சுக்கிரனுக்கு பின்னாடி குரு இருந்துச்சுன்னா, இந்த அமைப்புடைய ஜாதகர் எப்பொழுதும் மனைவி பின்னாடி தான் இவர் போவாரே தவிர, இவர் பின்னாடி மனைவி வர மாட்டாங்க. அப்போ இந்த மாரி நுணுக்கமான விஷயங்கள் இருக்கு. அப்போ உங்க ஜாதகத்திலேயே எல்லாமே இருக்கு. உங்க ஜாதகத்துல பாருங்க, ஆண் ஜாதகமா இருந்தா குருவுக்கு பின்னாடி சுக்கிரன் இருந்தா, மனைவி ஜாதகர் ஃபாலோ பண்ணி வருவாங்க. ஜாதகர் பேச்சு கேட்பாங்க. அதே ஆண் ஜாதகத்துல சுக்கிரனுக்கு அடுத்த கட்டத்துல குரு இருந்தா, இவரு தான் மனைவி பேச்ச கேட்பாரு. மனைவி பின்னாடி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்பாரு. இந்த அமைப்புடையவர் தான் மனைவி சொல்லே மந்திரம் அப்படிங்கிறது இவங்களுக்கு தான் பொருந்தும். இவை பொதுவான தகவல்கள். நன்றி, வணக்கம்.